Harry Potter and the Deathly Hallows Chapter three The Dursleys Departing. கீழே ஃப்ரண்ட் டோர் டொம்முன்னு சாத்துற சத்தம் கேட்குமா? ஓய் உன்னதான் அப்படின்னு ஒரு வாய்ஸ் மேலே வரைக்கும் கேட்டுட்ருக்கும். பதினாறு வருஷம் ஹாரி இந்த வீட்டில் வாழ்ந்துட்டான். இந்த வாய்ஸ் யாரோடதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அங்கிள் வெர்னன் தான் கத்திட்டு இருப்பாரு. ஆனால் அவன் இமிடியேட்டாலாம் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டான். அவன் ஸ்டில் அந்த சிரியஸ் கொடுத்த அந்த மாயாஜால கண்ணாடி துண்டு இருக்குல்ல, அதவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஏன்னா ஃபார் அ ஸ்பிளிட் செகண்ட் டம்பிள்டோரோட அந்த நீல கலர் கண்ணு அந்த கண்ணாடியில் தெரிஞ்ச மாதிரி ஹாரிக்கு தோணுமா. ஸோ அதவே உட்காந்து அவன் பார்த்துட்டு இருப்பானா. திரும்பவும் அங்கிள் வெர்னன் கீழே இருந்து டே அப்படின்னு கத்துவாரா. ஸோ ஹாரி ஸ்லோவாக எந்திரிச்சு அந்த கண்ணாடியை எடுத்துகிட்டு போய் அவனோட ரக்ஸாக் இருக்கும்ல பேகு, அதுக்குள்ளே வச்சுட்டு கீழே இறங்கி போவானா. கூப்பிடுறது காதில் கேட்கலையா, கீழே வா உன்கிட்ட பேசணும் அப்படின்னு ஹாரி அந்த படிக்கட்டில் இறங்கி வந்துட்டு இருக்கும்போது அங்கிள் வெர்னன் கத்திட்டு இருப்பாரா. ஹாரி கீழே இறங்கி போவான். பார்த்தா லிவிங் ரூமில் மூணு டர்ஸ்லீஸும் ட்ராவல் பண்ணுற மாதிரி, ட்ராவல் பண்ணும்போது ட்ரெஸ் போடுவோம்ல அந்த மாதிரி வியர் பண்ணிட்டு நின்றுட்டுருப்பாங்க. அங்கிள் வெர்னன் அவரோட ஜிப்பப் ஜாக்கெட் போட்டிருப்பாரு. ஆன்டி பெட்டூனியா நல்லா நீட்டான சால்மன் கலரில் இருக்கிற கோட் போட்டிருப்பாங்க. டட்லி அவனோட லெதர் ஜாக்கெட் போட்டிருப்பான். சொல்லுங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. உட்காரு அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லுவாரா. ஹாரி அவனோட ரெண்டு புருவத்தையும் உயர்த்துவானா. ப்ளீஸ் அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லுவாரா. ஆனால் அவர்னால அந்த வார்த்தையை வாயிலிருந்து சொல்லவே முடியாது. தொண்டையில் ஏதோ ஷார்ப்பாக குத்துன மாதிரி ரியாக்ஷன் விட்டுட்டு சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி உட்காருவானா. அவங்க என்ன பேச போகிறாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். இந்த ஹோல் சாப்டரையே I think மூவியில் ஒமிட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு செகண்டோ ரெண்டு செகண்டோ காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் இதையும் சொல்லணும்னு நினச்சேன். மூவி வந்து இதுக்கு நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா ஒரு சில கேரக்டர்ஸை வந்து நீங்கள் மூவியில் பார்த்தா தான் உங்களுக்கு இப்போ கதை கேட்கும் போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மூவியையுமே பார்த்துருங்க. டெத்லி ஹாலோஸ் பார்ட் ஒன்று இருக்கும், பார்ட் டூ இருக்கும். ஸோ ரெண்டையுமே பார்த்துருங்க. அங்கிள் வெர்னன் அந்த லிவிங் ரூமில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடக்க ஆரம்பிச்சிருவார். பெட்டூனியா ஆண்டியும் டட்லியும் ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாக அங்கிள் வெர்னன் அப்படி நடக்கிறத பார்த்துட்ருப்பாங்க. ஃபைனலாக இப்போ ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கிள் வெர்னன் ஹாரி முன்னாடி வந்து நின்று பேச ஆரம்பிப்பார். நான் என்னோட மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஓ என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அந்த மாதிரி உன்னோட அங்கிள் கிட்ட பேசாத அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி கத்துவாங்களா. ஆனால் அங்கிள் வெர்னன் அவரோட கையை ஆட்டிகிட்டே பெட்டுனியா ஆண்டியை அமைதியாக இருக்க சொல்லிட்டு இருப்பாங்க. விடு விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு அங்கிள் வெர்னன் ஹாரியை நல்லா முறைச்சி பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாரா. இங்கே அவர் முட்டாள்தனமாக இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா, அதுக்கு இவங்க எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா it's all a lot of clap trap அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிளாப் ட்ராப்புன்ற வார்த்தையை அதிகமாக நம்ம நம்ம ஊரில் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம் இதுக்கு முன்னாடி. ஸோ இதுக்கான மீனிங் வந்து முட்டாள்தனமாக இருக்கிறது, ஸ்டூப்பிடாக இருக்கிற ஏதாச்சும் ஐடியாஸ் மாதிரி. இதோட ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா சிஎல்ஏபி டிஆர்ஏபி. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கான்வர்சேஷனில் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு உதவும்.
எப்படியாவது ஒவ்வொரு சாப்டர்லேயும் இந்த மாதிரி நம்ம நியூ வேர்ட்ஸ் அண்ட் அதோட மீனிங்கோட சொல்லலான் இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த ஐடியா தான் இது. நல்ல ஐடியா, நிறையா பேத்துக்கு இது உதவும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு அங்கிள் வர்ணன் ஹாரியை நல்லா முறைச்சி பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாரு. நீ சொல்கிற ஒரு வார்த்தையை கூட நம்பக்கூடாதுன்னு நான் டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம், நாங்கள் எங்கேயுமே போக போகிறதில்ல அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரி நிமிந்து அவனோட அங்கிளை பார்ப்பான். அவனுக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா வெர்னன் டர்ஸ்லி கடந்த நாலு வாரமாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவரோட மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. போய் பேக் பண்ணுறாரு, திரும்ப எல்லாத்தையும் அன்பேக் பண்ணுறாரு, திரும்ப ரீபேக் பண்ணி காரில் போய் வைக்கிறாரு, திரும்ப அந்த பேக் பண்ண எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அன்பேக் பண்ணுறாரு. இப்படியே அவரோட மனசு மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ உன்னை பொறுத்த வரைக்கும் எங்களை, ஐ மீன் என்ன, பெட்டுனியா, டட்லி, நாங்கள் எல்லாருமே ஏதோ ஆபத்தில் இருக்கோம் உன்னோட உன்னோட அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. எங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள் கிட்டேருந்து அப்படின்னு ஹாரி சொல்லி முடிப்பானா. வெல், நான் அதை நம்ப போகிறது இல்லை அப்படின்னு அங்கிள் வர்ணன் எரிச்சலாக ஹாரி முன்னாடி வந்து நின்றுட்டு கத்திட்டு இருப்பாரு. நேற்று நைட்டு பாதி நேரம் நான் சுத்தமாக தூங்கலை, இதை பற்றியே தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு அப்போ தான் ஒரு விஷயம் ரியலைஸே ஆச்சு. நீ வீட்டை அபகரிக்கிறதுக்காக போட்ட பிளாட்டு தான் இதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அவர் சொல்லுவாரா. வீட்டையா, எந்த வீட்டை அப்படின்னு ஹாரி கேட்பான். இந்த வீட்டை அப்படின்னு அங்கிள் வெர்னன் காத்து கத்துன்னு கத்துவாரா. அவரோட நெத்தியில் இருக்கிற நரம்புலாம் அவர் கத்துறதுல அப்படியே வெடிக்க போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கத்திட்டு இருப்பாரு. இந்த வீட்டை, எங்களோட வீட்டை, இந்த ஏரியாவில் இருக்கிற லேண்ட் ரேட்லாம் எக்கச்சக்கமாக ராக்கெட் மாதிரி ஸ்பீடாக எகிரிட்டே போகுதுன்னு எங்கள் எல்லாரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் உன்னோட அந்த ஜீபுமா மாதிரி இருக்கிற என்னத்தையாவது ஒன்று போட்டு பத்திரத்தை உன் பேருக்கு மாற்றலாம் தானே அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருப்பாரா. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு ஹாரி கத்துவான். இந்த வீட்டை அபகரிக்கிறதுக்கு போடுற பிளாட்டா அது, நீங்கள் பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு ஈக்குவலாக ஸ்டூப்பிடாக இருப்பீங்க அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உன்னோட அங்கிள் கிட்ட அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி கத்திட்டு இருப்பாங்களா. ஆனால் திரும்பவும் அங்கிள் வெர்னன் வேணா வேணா அமைதியாக உட்காருன்ற மாதிரி கையாட்டிட்டு இருப்பாரு. நீங்கள் இதை மறந்துட்டீங்களா என்னன்னு எனக்கு தெரில, பட் என்கிட்ட ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குது, என்னோட காட்ஃபாதர் எனக்கு கொடுத்த வீடு. ஸோ நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு ஆசைப்பட போகிறேன், இங்கே என்ன எனக்கு அவ்வளோ ஹாப்பி மெமரிஸாக இருந்துச்சு அப்படின்னு ஹாரி கேட்பானா. அவங்க எல்லாருமே அப்படியே அமைதியாயிருவாங்க. தென் திரும்பவும் அங்கிள் வெர்னன் பேச ஆரம்பிப்பார். நீ சொல்கிற மாதிரி அந்த லார்டு அந்த லார்டு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. வால்டமோட் அப்படின்னு ஹாரி பொறுமை இழந்து கத்திக்கிட்டு இருப்பான். நம்ம இதை பற்றி நூறு தடவை ஆல்ரெடி பேசிட்டோம், நானாக ஒன்றும் இதை சொல்லலை, இதுதான் ஃபேக்ட்டு. டம்பிள்டோர் போன வருஷம் உங்ககிட்ட இதை சொன்னார்ல, and Kingsley and mister Weasley அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருக்கும் போதே வெர்னன் டர்ஸ்லி அவரோட ஷோல்டரை கோவமாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு மாதிரி ஆட்டுவார். ஹாரியோட சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆன ஃபியூ டேஸ்லேயே கிங்ஸ்லி ஷாக்கல் போல்ட்டும் ஆர்த்தர் அங்கிளும் இவங்க வீட்டுக்கு இங்கே ப்ரைவேட் டிரைவுக்கு வந்திருப்பாங்க. சொல்லாமல் அன்அனௌன்ஸ்டாக வந்திருப்பாங்களா. அந்த மோசமான மெமரியை ரீகலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு அங்கிள் வெர்னன் அந்த மாதிரி ஷோல்டரை ஆட்டிகிட்ருப்பாரு.
ஏன்னா ஆர்த்தர் அங்கிள் லாஸ்ட் டைம் இங்கே வந்தபோது, இவங்க வீட்டுக்கு வந்தபோது அவங்களோட லிவிங் ரூமே பாதி டெமாலிஷ் ஆயிடுச்சுல. ஸோ ஹாரி வந்து இவர் இப்படி செய்கிறதுல எதுவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நினப்பான். மிஸ்டர் கிங்ஸ்லியும் மிஸ்டர் வீஸ்லியும் இங்கே வந்தபோது உங்களுக்கு தெளிவாக தானே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படின்னு ஹாரி ப்ரெஸ் பண்ணி அதை சொல்லிகிட்டு இருப்பான். எனக்கு பதினேழு வயசு ஆனோடனே என்னை சேஃபாக வச்சுக்கிறதுக்காக என் மேலே போட்டிருக்க ப்ரொடெக்டிவ் சாம் பிரேக் ஆயிரும். Which means என்னோட சேர்த்து உங்களையும் தான் அதை எக்ஸ்போஸ் பண்ணும். வால்டமோட் கண்டிப்பாக உங்களை டார்கெட் பண்ணுவான்னு தான் ஆர்டரில் இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க. நான் எங்கே இருக்கேன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் உங்களை தான் டார்ச்சர் பண்ணுவான். இல்லைனா உங்களை பிடிச்சி வச்சா உங்களை காப்பாற்றுறதுக்காக நான் அவன்கிட்ட வருவேன்னு அவன் நினப்பான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அங்கிள் வெர்னனும் ஹாரியும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. நீங்கள் எல்லாரும் மறைஞ்சு போய் இருக்கணும், ஆர்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப சீரியஸான ப்ரொடெக்ஷன் கொடுக்க போகிறாங்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டான ப்ரொடெக்ஷன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அங்கிள் வெர்னன் எதுவுமே சொல்ல மாட்டார். ஆனால் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த லிவிங் ரூம்ல நடந்துக்கிட்டே இருப்பார். வெளியில சூரியன் நல்லா அஸ்தமனமாயிருக்கும். உங்களுக்கு அமைச்சரவைலாம் இருக்குன்னுலாம் நான் நினச்சேன் அப்படின்னு வெர்னன் டர்ஸ்லி சம்மந்தமே இல்லாமல் கேட்பாரா. ஆமாம் இருக்கு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவனுக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். வெல், அப்போது அவங்க எங்களை ப்ரொடெக்ட் பண்ண மாட்டாங்களா? மார்க் பண்ணப்பட்ட ஒருத்தவனை எடுத்து வளர்த்ததை தவிர வேறு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? கவர்மெண்ட் ப்ரொடெக்ஷனுக்கு நாங்கள் தான் ஃபுல் குவாலிஃபைடாக இருக்கோம் அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்திட்டு இருப்பாரு. ஹாரினால இப்போ கண்ட்ரோலே பண்ண முடியாது, சிரிச்சிருவான். அங்கிள் வெர்னன் இப்போ பேசுகிறது அப்படியே டிப்பிக்கல் அங்கிள் வெர்னன் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை இந்த உலகத்திலே அங்கிள் வெர்னன் வெறுக்கிறாரோ, எதை அவர் நம்பவே இல்லையோ, அந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மேலே இப்போ இவ்வளோ ஹோப் வச்சிருக்கிறது ஹாரிக்கு சிரிப்பு தான் வந்தது. மிஸ்டர் வீஸ்லியும் கிங்ஸ்லியும் சொன்னதை நீங்கள் ஒழுங்காக கேட்கலையா? மினிஸ்ட்ரி அப்படியே இன்ஃபில்ட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். இன்ஃபில்ட்ரேட்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் எனிமீஸ்லாம் உள்ளுக்குள்ளே வந்துடுறது. ஒரு ஆர்கனைசேஷனோட சீக்ரெட்ஸ் எல்லா பிளானு எல்லாத்தையுமே அவங்க வந்து தெரிஞ்சுட்டு எனிமீஸ் இருக்காங்களா, அந்த ஆர்கனைசேஷனோட எனிமீஸ்க்கு வந்து பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே. ஸோ அதுதான். இது எக்ஸாக்ட் Tamil வார்த்தை எனக்கு சொல்ல தெரில, ஆனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. ஊடுருவதா, ஸ்பை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சரி சரி, நாங்கள் இந்த ப்ரொடெக்ஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னே வச்சுப்போம். ஆனால் எதுக்காக எங்களுக்கு அந்த கிங்ஸ்லியை கொடுக்கல ப்ரொடெக்ஷனுக்கு அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்திக்கிட்டு இருப்பாரா. ஹாரி அவனோட கண்களை எரிச்சலாக ரோல் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா அங்கிள் வெர்னன் ஹாரி கிட்ட இந்த கேள்வியை பல தடவை கேட்டுட்டாரு. நான் எத்தனை தடவை சொல்ல அப்படின்னு ஹாரி பல்ல கடிச்சிட்டே பேசிட்டு இருப்பான். கிங்ஸ்லி மகள், ஐ மீன் உங்களோட பிரைம் மினிஸ்டருக்கு ப்ரொடெக்ஷனுக்கு இருக்காரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. எக்ஸாக்ட்லி, ஏன்னா அவன் பெஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போது பிளாங்காக இருக்கிற டெலிவிஷன் ஸ்க்ரீன் இருக்கும்ல, அதை கையை காமிச்சிட்டு கத்திக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா மகிழ் பிரைம் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கிங்ஸ்லி அவருக்கு பின்னாடி நடந்து போகிறத, அவருக்கு பாடி கார்டு மாதிரி நடந்து போகிறத அவங்க டிவியில் நியூஸில் பார்த்துருப்பாங்களா, இவங்க எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அங்கிள் வெர்னன், பெட்டுனியா ஆண்டி இவங்க எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால தான் அவர் டிவியை கையை காமிச்சு கத்திக்கிட்டு இருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிங்ஸ்லி இப்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக மகிழ்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரா. அவரோட இதுவே மாறிடும். ஏன்னா விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ்க்கு வந்து மகிள்ஸோட ஃபேஷன் சென்ஸ் தெரியாதுல. ஆனால் அவர் நல்லா அதை கற்றுருப்பாரா. அண்ட் அவர் எப்போவுமே ஸ்லோவாக தெளிவாக பேசுவார். அண்ட் அவரோட வாய்ஸும் ரொம்ப டீப்பாக இருக்குமா. அது வந்து நம்ம டர்ஸ்லீஸ்க்கு பிடிச்சி போயிடும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் நார்மல் பர்சன்ஸ் இருப்பாங்கன்னு அவங்க நினப்பாங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து கிங்ஸ்லியை பார்க்கும்போது தான் ரீஅஷூரிங்காக இருக்கும். ஸோ அதனால் அங்கிள் வெர்னன் திரும்ப திரும்ப ஹாரி கிட்ட ஏன் கிங்ஸ்லி எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருப்பாரு. நம்ம ஹாஃப் பிளட் பிரின்ஸ் புக்லேயே மகிழ் பிரைம் மினிஸ்டருக்கும் மாயாஜால உலகத்தில் இருக்கிற அமைச்சருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அண்டு நம்ம மகிழ் பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு வந்து இப்போது பாடி கார்டாக பிஏவாக கிங்ஸ்லி தான் இருப்பார். அது போன புக்லேயே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போவும் அவர் தான் இருக்கார். அவர் நல்லா பழகிட்டார் மகிழ்ஸ் மாதிரிலாம் எப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அங்கிள் வெர்னன் இப்படி கத்திக்கிட்டு இருப்பாரா, எக்ஸாக்ட்லி அவன் தான் பெஸ்ட்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த டிவி டெலிவிஷன் ஸ்க்ரீனை கை காமிச்சு கத்திட்டு இருப்பாரா. பட் அவர் இப்போ அவைலபிளாக இல்லை. ஹெஸ்டியா ஜோன்ஸும் டெடாலஸ் டிகுலும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற ஜாப்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும்போதே யார் யாரெல்லாம் அவைலபிளாக இருக்கான்னு நீ எங்களுக்கு ஒழுங்காக அவங்களோட ரெஸ்யூம்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கணும் அப்படின்னு அங்கிள் வெர்னன் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருப்பாரா. பட் ஹாரி இப்போ பொறுமை இழந்து எந்திரிச்சு நின்றுவான். அவனும் இப்போ டிவியை கையை காமிச்சு இதில் காமிக்கிறாங்களா ஆக்சிடென்ட்ஸ், அதெல்லாம் ஆக்சிடென்ட்ஸ் கிடையாது, கிராஷஸ் நடக்கிறது, வெடிக்கிறது, நொறுங்கி போகிறது, இது எதுவுமே ஆக்சிடென்ட்ஸ்லாம் கிடையாது. நம்ம கடைசியாக பார்த்த நியூஸ் கூட சாதாரண ஆக்சிடென்ட் கிடையாது. மக்கள்லாம் காணாமல் போயிட்டுருக்காங்க, இறந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவன் தான் இருக்கான், வால்டமோட் தான் இருக்கான். இதை நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லி புரிய வைக்க. அவன் மகிழ்ஸை சும்மா ஃபன்னுக்காக கொலை பண்ணுவான். அந்த பனிமுட்டம் ஃபாக்ஸாக வருதுல, அதுக்கெல்லாம் காரணம் டிமெண்டர்ஸ் தான். அதுங்களாம் யாருன்னு உங்களுக்கு சரியா ஞாபகம் இல்லைன்னா உங்கள் பையன்கிட்ட கேளுங்க அப்படின்னு ஹாரி கத்துவானா. டட்லியோட கையெல்லாம் அப்படியே நடுங்கிருமா. டக்குன்னு அவனோட வாயை மூடிப்பான் அவனோட கையை வச்சு. அவங்க மூணு பேருமே ஸ்லோவாக டட்லியை திரும்பி பார்ப்பாங்களா. டட்லி அவனோட வாயிலிருந்து ஸ்லோவாக அவனோட கையை கீழே இறக்கிட்டு, அதுங்களாம் அதுங்களாம் இன்னும் நிறையா இருக்கா அப்படின்னு அவன் கேட்பானா. நிறையாவா அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி சிரிப்பான். நம்மளை அட்டாக் பண்ண அந்த ரெண்டுங்க தான் இருக்குன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? அஃப்கோர்ஸ் அதுங்களாம் நிறையா இருக்குதுங்க, நூற்றுக்கணக்கான. ஏன் அதுங்க இப்போ மக்களை போய் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அதுங்க இப்போ ஆயிரக்கணக்கில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். சரி சரி நீ உன்னோட பாயிண்ட்டை சொல்லிட்ட அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. உங்களுக்கு புரிஞ்சா சரி, எனக்கு பதினேழு வயசான அடுத்த செகண்டே அவங்க எல்லாம் death eaters, dementors, maybe even இன்ஃபெரியும், which means செத்து போனவங்களோட டெட் பாடிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் மாயாஜால மந்திரம் போட்டு டார்க் விசார்டு அவங்களுக்காக வேலை பார்க்க வைப்பாங்க. அதுங்க எல்லாம் சேர்ந்து உங்களை கண்டுபிடிச்சி உங்களை அட்டாக் பண்ணுங்க. அவங்க எல்லாருமே அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்களா. பெட்டுனியா ஆண்டி அப்படியே நிமிர்ந்து அங்கிள் வெர்னனை பார்ப்பாங்க. டட்லி அப்படியே ஹாரியவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஃபைனலாக அங்கிள் வெர்னன் பேச ஆரம்பிப்பார்.
பட் என்னோட வேலை என்ன ஆகுறது, டட்லியோட ஸ்கூல் என்ன ஆகுறது, அதெல்லாம் உங்களை மாதிரி இப்படி வெட்டித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்க மந்திரவாதிகளுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருப்பாரா. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலையா அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். அவங்க என்னோட அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி உங்களை டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு அவன் சரியாக கத்துவானா. அப்பா அப்படின்னு டட்லி பயங்கரமாக கத்துவான். அப்பா நான் இந்த ஆர்டரில் இருக்கிறவங்க கூட நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பானா. Dudley, for the first time in your life நீ இப்போ தான் ஒழுங்காக பேசுகிற அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான்.
ஒரு வழியாக இந்த யுத்தத்தில் வின் பண்ணிட்டோன்னு ஹாரிக்கு தோணும். ஏன்னா டட்லியே இவ்வளோ பயந்து போய் ஆர்டரோட ஹெல்ப்பை அக்செப்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டானா கண்டிப்பாக அவனோட பேரண்ட்ஸும் அவன் கூட போயிடுவாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்களோட இந்த க்யூட்டான ஸ்வீட்டான டிடிகின்ஸை பிரிஞ்சுலாம் அவங்க இருக்கவே மாட்டாங்க.
ஹாரி திரும்பி மேண்டில் பீஸ் மேலே இருக்கிற கிளாக்கை பார்ப்பானா. அவங்க இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்வானா. டர்ஸ்லீஸ் யாரும் அதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஹாரி கிளம்பி அவன் ரூமுக்கு போயிடுவான். அவனோட அங்கிள், ஆன்ட்டி அண்ட் கசின் கூட இருந்து பிரிய போகிறது ஹாரிக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. பட் அங்கே கொஞ்சம் யாரே ஆக்வர்டாக இருந்த மாதிரி இருந்தது. பதினாறு வருஷமாக வெறுப்போடு வாழ்ந்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கிட்டக்க என்னன்னு பாய் சொல்கிறது. ஹாரி அவனோட பெட்ரூமில் ஹெட்விக்கோட கேஜ் இருக்கும்ல, அதுக்குள்ளே அவுல் நட்ஸ் இருக்கும்ல, அதுக்கு கொடுக்குற நட்ஸ், அதை உள்ளுக்குள்ளே தூக்கி போடுவானா. ஆனால் ஹெட்விக் அதை கண்டுக்கவே கண்டுக்காது. சாப்பிடாம அப்படியே மூஞ்ச திருப்பிட்டு உட்காந்துட்டு இருக்குமா. நம்ம சீக்கிரமாகவே இங்கேருந்து கிளம்பிடுவோம் சீக்கிரமாகவே அப்படின்னு ஹாரி அதுக்கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நீ நல்லா பறக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. கீழே டோர்பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். ஹாரி கீழே போய் டோரை ஓப்பன் பண்ணுவானா. ஹாரி பாட்டர் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடான வாய்ஸ் கேட்கும். டோரு கிட்டக்க பார்க்குறதுக்கு நல்லா குட்டையாக ஒரு ஆள் நின்றுட்டுருப்பாரா. ஹாரியை பார்த்த உடனே நல்லா டீப்பாக பவ் பண்ணுவார். எவ்வளோ பெரிய ஹானர் தெரியுமா சார் இதெல்லாம் எங்களுக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. Thanks டெடலஸ் அப்படின்னு ஹாரியும் சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் நிற்கிற ஹெஸ்டியான்ற விச்சை பார்த்து லைட்டாக எம்பாரஸ் ஆகி ஸ்மைல் பண்ணுவான். நீங்கள் ரெண்டு பேரும் இது பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க உள்ளே தான் இருக்காங்க, என்னோட ஆன்ட்டி அங்கிள் அண்ட் கசின் உள்ளே வாங்க அப்படின்னு ஹாரி கூட்டிகிட்டு போவானா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஹாரி பாட்டர்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு டெடாலஸ் டிகிள் ரொம்ப ஹாப்பியாக லிவிங் ரூம்குள்ளே வந்து அங்கே இருக்கிற டர்ஸ்லீஸை பார்த்து ரொம்ப எக்ஸைட்டடாக கத்திட்டு இருப்பாரு. ஆனால் டர்ஸ்லீஸ் யாரும் பார்க்குறதுக்கு ஹாப்பியாலாம் இருக்க மாட்டாங்க. திரும்பவும் அங்கிள் வெர்னன் அவரோட மனசை மாற்ற போகிறாரு அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். டட்லி வேகமாக அவங்க அம்மா கிட்டக்க போய் நல்லா ஒட்டி உக்காந்துப்பான். விச்சும் விசாடும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்ததை பார்த்து, நீங்கள் எல்லாரும் பேக் பண்ணி ரெடியாக இருக்கீங்க போல, எக்ஸலண்ட், ஹாரி சொன்ன மாதிரியே பிளான் ரொம்ப சிம்பிளானது தான் அப்படின்னு டெடாலஸ் அவரோட பாக்கெட்குள்ளேருந்து ஒரு பாக்கெட் வாட்சை வெளியில் எடுத்துட்டு அதை ரொம்ப தீவிரமாக எக்ஸாமைன் பண்ணிட்டு இருப்பாரு. ஹாரி இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும், ஏன்னா உங்கள் வீட்டில் மேஜிக் பண்ண முடியாது, அது நமக்கு தேவையில்லாமல் ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். Because Harry இன்னும் அண்டர் ஏஜில் தானே இருக்கான். மினிஸ்ட்ரி இதை சாக்கா வச்சு ஹாரியை அரெஸ்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணுவாங்க. தேவையில்லாமல் எதுக்கு வம்பு, ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து டிரைவ் பண்ணி ஒரு பத்து மைல் தூரம் தள்ளி போயிடுவோம். அங்கே ஒரு சேஃபான இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து டிசாப்பரேட் பண்ணி போயிடுவோம். உங்களுக்கு டிரைவ் பண்ண தெரியும் தானே அப்படின்னு அங்கிள் வெர்னனை பார்த்து டெடாலஸ் டிகிள் பொலைட்டாக கேட்பாரா. என்ன என்ன கேட்டால் டிரைவ் டிரைவ் பண்ணவா? அஃப்கோர்ஸ் எனக்கு டிரைவ் பண்ண தெரியும் அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்திக்கிட்டு இருப்பாரு. ஓ, அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது சார், சூப்பர். ஏன்னா எனக்கு அந்த காரில் இருக்கிற இந்த பட்டனு, இந்த நாப்ஸு இதெல்லாம் பார்த்தாலே அப்படியே லைட்டாக தலை சுற்றுது அப்படின்னு டெடாலஸ் சொல்லிட்டு இருப்பாரு.
காரு கூட ஓட்ட தெரியாதான் அப்படின்னு அங்கிள் வெர்னன் எரிச்சலாக வாய்க்குள்ளேயே முடங்கிக்கிட்டு இருப்பாரா.
நல்ல வேளைக்கு டெடாலஸ்க்கும் ஹெஸ்டியாக்கும் அது காதில் விழுந்த மாதிரி தெரியல. You Harry அப்படின்னு டெடாலஸ் அவ அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாரு. உன்னோட கார்டு வர வரைக்கும் நீ இங்கவே வெயிட் பண்ணு, அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை கொஞ்சம் சின்னதாக மாற்றிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஹாரி உடனே கேட்பான். மேடை தானே என்னை கூட்டிகிட்டு போக போகிறாரு, அவர் தானே இங்கே என்னை இங்கே வந்து சைடலாங் அப்பரேஷன் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாருன்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அதை இதுக்கு மேலே பண்ண முடியாது ஹாரி அப்படின்னு ஹெஸ்டியா ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக சொல்லிட்டு இருப்பாங்க. மேடை அதை இங்கே வந்துட்டு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. இவங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப எரிச்சலோடு கேட்டுட்டு இருந்த டர்ஸ்லீஸ் இப்போது பயங்கரமாக பயத்தில் அப்படியே ஜம்ப் பண்ணிடுவாங்க. ஏன்னா சடனாக அங்கே ஒரு வாய்ஸ் பயங்கரமாக கத்தும், வேமா கிளம்புங்க அப்படின்னு பயங்கரமாக கத்துமா. ஹாரி திரும்பி திரும்பி பார்ப்பான், எங்கே இருந்துடா அந்த ரூமில் இந்த வாய்ஸ் வந்துட்டுருக்குன்னு. பார்த்தா டெடாலஸ் கையில் ஒரு பாக்கெட் வாட்ச் வச்சுருப்பார்ல, அதில் இருந்து தான் அந்த வாய்ஸ் வந்துட்டுருக்கும். ஆமாம் கரெக்டு, நம்ம இங்கேருந்து கிளம்பணும், நம்ம ரொம்ப டைட்டான ஷெடியூலில் இருக்கோம் அப்படின்னு டெடாலஸ் அவரோட பாக்கெட் வாட்ச் இருக்கும்ல அதை பார்த்து தலையாட்டிகிட்டே அவரோட அந்த வாட்ச் எடுத்து அவரோட பாக்கெட்குள்ளே வச்சுட்ருப்பாரு. உன்னோட ஃபேமிலியை இங்கேருந்து டிசாப்பரேட் பண்ணி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தான் உன்னோட டைம் ஆஃப் டிபார்ச்சர் வரும் ஹாரி, நாங்கள் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். சரி நீங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டீங்களா, நம்ம இங்கேருந்து கிளம்பலாமா அப்படின்னு அவர் இப்போ டர்ஸ்லீஸை பற்றி கேட்பாரா. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த டெடாலஸ் டிகில் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பயபுல ஃபிலாசபர் ஸ்டோன் ஃபஸ்ட்டு புக்லேருந்து வந்துட்டுருக்கா. அப்படி ஹாரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெடாலஸ் டிகிலை எங்கே பார்த்தான், எப்படி பார்த்தான்றது உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ஹெஸ்டியா ஜோன்ஸையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில். அவங்க எந்த சீனில் வந்தாங்க ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸ்லன்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்பலாமா அப்படின்னு டெடாலஸ் டிகிள் டர்ஸ்லீஸை பார்த்து கேட்பாரா. ஆனால் அவங்க யாருமே எதுவுமே பதில் சொல்ல மாட்டாங்க. அங்கிள் வெர்னன் இன்னும் டெடாலஸ் டிகிள் அந்த பாக்கெட் வாட்ச் அவரோட வேஸ்ட் கோட்குள்ளே இருக்கிற அந்த பாக்கெட்டுக்குள்ளே வச்சார்ல, அதவே முறைச்சி பார்த்துட்ருப்பாரு. I think நம்ம வெளியே ஹாலில் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு ஹெஸ்டியா டெடாலஸ் கிட்ட குசு குசுன்னு சொல்லுவாங்களா. அவங்களுக்கு என்ன தோணும்னா, இப்போது ஹாரியும் டர்ஸ்லீஸும் பிரிஞ்சு போக போகிறாங்க, ஸோ அவங்க எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது ஒரு மாதிரி அவங்களோட லவ்வெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருப்பாங்க போல். அதனால் அவங்க அப்படி சொல்லுவாங்களா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு ஹாரி அவன் வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்ருப்பானா. ஆனால் அங்கிள் வெர்னன் வேறு எதுவுமே
தேவையில்லாமல் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் எந்திரிச்சு நின்றுட்டு நல்லா சத்தமாக வெல் அப்போது இதுதான் குட் பை பாய் அப்படின்னு அவர் ஹாரியை பற்றி சொல்லி ஹாரிக்கு கை கொடுப்பாரா, ஹாரியோட கையை ஷேக் பண்ணுறதுக்காக. பட் அவர் அதை கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவரோட மனசு மாறிடும். டக்குன்னு அவர் கையை முறுக்கிட்டு வேகமாக கையாட்டிட்டு வெளியில் நடக்க ஆரம்பிச்சிருவார். ரெடியா டிடி அப்படின்னு ஆன்டி பெட்டூனியா டட்லியை பார்த்து கேட்பாங்களா. அவங்க ஹாரியை பார்க்குறத அவாய்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களோட பர்ஸில் எதையோ தேடிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க ஹாரியோட கண்களை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக. பட் டட்லி எதுவுமே ஆன்சர் பண்ணாமல் அவனோட வாயை லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டே நின்றுட்டுருப்பானா. அவனை பார்க்கும்போது ஹாரிக்கு அவனை பார்க்கும்போது கிராப் குட்டியானா எப்படி இருக்கும், நம்ம ஹேக்ரிடோட தம்பி ஜெயிண்ட் கிராப் இருக்கான்ல, அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாதிரியே வச்சுட்டு நின்றுட்டுருப்பானா. சரி வாங்க போகலாம் அப்படின்னு அங்கிள் வெர்னன் அங்கே கத்திட்டு இருப்பாரா. அவர் இப்போ ஒரு லிவிங் ரூம் டோர் இருக்கும்ல அதவே ரீச் பண்ணிடுவார். அப்போது டட்லி வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட்டு இருப்பான். எனக்கு புரியலை அப்படின்னு அவன் சொல்லுவானா. உனக்கு என்ன புரியலை பாப்கின் அப்படின்னு ஆன்டி பெட்டூனியா டட்லியை பார்த்து கேட்பாங்களா. டட்லி அவனோட கையை நீட்டி ஹாரியை காமிச்சிட்டே அவனை பாயிண்ட் பண்ணிட்டே இவன் ஏன் நம்ம கூட வரமாட்டேங்கிறான் அப்படின்னு அவன் கேட்பானா. அங்கிள் வெர்னனும் ஆன்டி பெட்டூனியாவும் அப்படியே நின்ன இடத்துலயே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே டட்லியை ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஏதோ டட்லி இப்போது பெலரினாவா ஆகணும்னு ஆசைப்பட்டு அவன் கேட்ட மாதிரி அவங்க அந்த மாதிரி ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பாங்க. பெலரினானா உங்களுக்கு தெரியும்ல, அந்த டான்ஸ் ரொம்ப ஃபெமினைனாக இருக்கும், அப்படியே ஃபெமினைன் ஆராவாக இருக்கும். ஸோ அவன் அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு ஆசைப்பட்டு கேட்ட மாதிரி அவங்க அந்த மாதிரி ரொம்ப ஷாக் ஆகி டட்லியை பார்த்துட்டு இருப்பாங்க. என்னது அப்படின்னு அங்கிள் வெர்னன் நல்லா சத்தமாக கேட்பாரா. இவன் ஏன் நம்ம கூட வரமாட்டேங்கிறான் அப்படின்னு டட்லி திரும்பவும் கேட்பானா. வெல் அவன் அவன் அவனுக்கு வரணும்னு தோணலை அப்படின்னு அங்கிள் வெர்னன் ஹாரியை நல்லா முறைச்சி பார்த்துக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. உனக்கு வரணும்னு தோணலை தானே அப்படின்னு அவர் நல்லா ஹாரியை முறைச்சிட்டே கேட்பாரா. ஆமாம், ஒரு துளி கூட தோணலை அப்படின்னு ஹாரி சொல்வானா. தோ சொன்னேன்ல மகனே, சரி வாங்க இப்போ எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லிட்டு வெளியில் அந்த ரூமை விட்டு வெளியில் போகி ஃப்ரண்ட் டோர் இருக்கும்ல அதை ஓப்பன் பண்ண போயிடுவாரா. ஆனால் டட்லி அந்த இடத்துல இருந்து நகரவே மாட்டான். பெட்டூனியா ஆண்டியும் அங்கவே நின்றுட்டு இருப்பாங்க டட்லியை பார்த்துட்டு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு அங்கிள் வெர்னன் திரும்பவும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு கத்திக்கிட்டு இருப்பாரா. டட்லி வந்து எதையோ ஒன்று சொல்ல வரான், ஆனால் அவனுக்கு அந்த வார்த்தைகளை வந்து கரெக்டாக சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்ல தெரியல. அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு நின்றுட்டுருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே அவனுக்கு உள்ளுக்குள்ளேயே பெயின்ஃபுல்லாக இன்டர்னலாக ஸ்ட்ரகிள் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவன் பேசுவானா. அப்போது அப்போது இவன் எங்கே போக போகிறான் அப்படின்னு அவன் கேட்பானா. பெட்டூனியா ஆண்டியும் அங்கிள் வெர்னனும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க. அவங்கள பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு கிளியராக டட்லி அவங்கள பயமுறுத்திட்டு இருக்கான்னு. ஹெஸ்டியா ஜோன்ஸ் இப்போ அந்த சைலன்ஸை பிரேக் பண்ணுவாங்க.
பட் ஷோர் அவங்களுக்கு தான் அவங்க பையன் எங்கே போக போகிறான்னு தெரியும்ல அப்படின்னு அவங்க ரொம்ப ஷாக் ஆகி பெட்டுனியா ஆண்டியையும் அங்கிள் வெர்னனையும் பார்த்து கேட்டுட்ருப்பாங்களா. அஃப்கோர்ஸ் ஆமாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வெர்னன் டர்ஸ்லி சொல்லுவார். அவன் தோ உங்களை மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தவங்க கூட தானே போக போகிறான், கரெக்ட் தானே? சரி என்னமோ ஒன்று, டட்லி வா காரில் வந்து ஏறு, இவர் சொன்னதை கேட்டல, நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. சொல்லிட்டு அவர் திரும்பவும் ஃப்ரெண்டோர்கிட்ட போயிடுவார். ஆனால் டட்லி போகவே மாட்டான், நின்றுட்டே இருப்பான். எங்களை மாதிரி இருக்கிற ஆள்கிட்ட எங்கேயோ போகிறானா அப்படின்னு ஹெஸ்டியா ஜோன்ஸ் ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்ருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கே பயங்கர கோவமாக, என்ன கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்களா. It's okay, it's fine, உண்மையாகவே நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு ஹாரி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பான். கண்டுக்கவே மாட்டியா ஆனாலும் அப்படின்னு ஹெஸ்டியா ஜோன்ஸ் பயங்கர கோவமாக அவங்களோட வாய்ஸை ரைஸ் பண்ணி கத்திட்டு இருப்பாங்க. நீ என்னெல்லாம் இவ்வளோ நாளாக கோத்ரூ பண்ணியிருக்கன்னு இவங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதா? அவங்க அதெல்லாம் ரியலைஸ் பண்ணுறாங்களா இல்லையா? நீ எவ்வளோ பெரிய டேஞ்சரில் இருக்கிறன்னு இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் ஆன்டி வால்டோமோட் மூமெண்ட்டில் இருக்கிறவங்களோட மனசில் நீ எவ்வளோ ஒரு யூனிக்கான பொசிஷனில் இருக்கன்னு இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஹெஸ்டியா ஜோன்ஸ் கத்திட்டு இருப்பாங்களா.
நோ, அவங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலி அவங்க நான் ஒரு வேஸ்ட் ஆஃப் ஸ்பேஸ்ன்னு நினைக்கிறாங்க. பட் எனக்கு இதெல்லாம் பழகிருச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருக்கும்போதே நீ ஒன்றும் வேஸ்ட் ஆஃப் ஸ்பேஸ்லாம் இல்லை அப்படின்னு ஒரு வாய்ஸ் வருமா. ஹாரி மட்டும் டட்லியோட லிப்ஸ் மூவ் ஆகுறத பார்க்காம இருந்திருந்தானா கண்டிப்பாக இதை நம்பியிருக்கவே மாட்டான். அவன் டட்லி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்படியே நின்று பார்த்துட்டே இருப்பான், உத்து பார்த்துட்டே இருப்பான். ஏன்னா அவனால் அவனோட கசன் இப்படி பேசுகிறத அக்செப்டே பண்ண முடியாது. டட்லியோட முகமே சவந்து போயிடும். ஹாரிக்கும் ஒரு மாதிரி எம்பாரஸ் ஆகிடும், ஷாக் ஆகி நின்றுட்டுருப்பான். வெல் thanks Dudley அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. டட்லியோட முகம் பார்க்குறதுக்கு திரும்பவும் அவன் ஏதோ இன்டர்னலி பெயினில் இருக்கிற மாதிரி இருக்கும், எதையோ சொல்ல முடியாமல் அவன் தவிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா. தென் அவன் அமைதியாக முணுமுணுப்பான், நீ என்னோட உயிரை காப்பாற்றுன அப்படின்னு அவன் சொல்லுவானா. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அந்த டிமெண்டர்ஸ் உன்னோட சோலை தான் எடுக்க ட்ரை பண்ணுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி அப்படியே அவனோட கசினை ரொம்ப க்யூரியஸாக பார்த்துட்டே நின்றுட்டுருப்பான். ஏன்னா
போன சம்மர் ஹாலிடே அப்போது டட்லியை டிமெண்டர்ஸ் அட்டாக் பண்ணியிருக்குங்களே, அதுக்கப்புறம் இருந்து இப்போ வரைக்கும் இந்த சம்மர் ஹாலிடே வரைக்குமே ஹாரியும் டட்லியும் ஒருத்தரை ஒருத்தரை நேராக பார்த்துக்கவே இல்லை. ஏன்னா போன சம்மர் ஹாலிடேக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அவன் நேராக அங்கே ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போயிடுவான்ல, ஆர்டரோட ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு. அதுக்கப்புறம் இப்போ இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்துமே ஹாரி அவனோட ரூமை விட்டு அவ்வளோவா வெளியிலவே வரலையா. ஸோ அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோவா அவங்களுக்கு வந்து கான்டாக்டே இல்லாமல் இருக்கும். ஆனால் ஹாரி இப்போ தான் ஒரு விஷயத்த ரியலைஸே பண்ணுவான். இவனோட ரூமுக்கு வெளியில் அந்த ஒரு டீ கப் இருந்ததில் டீ ஊற்றி வச்சு அது ஆறி போய் டீ கப்பு இருந்ததில் அது வந்து ஹாரி என்ன நினைப்பானா, இந்த டட்லி தான் வேணும்னு ஏதாவது ட்ராப்புக்காக இந்த மாதிரி வச்சுருப்பான் அப்படின்ற மாதிரி தானே ஹாரி யோசிச்சிருப்பான். ஆனால் இப்போ தான் ஹாரிக்கு புரியும் அவன் எதுக்காக அந்த டீயை வந்து ஹாரிக்கு வச்சான் அப்படின்னு. இவன் குடிக்கணுன்றதுக்காக தான் வச்சுருக்கான், அது ஆறி போயிருந்திருக்கு. இவனோட ரூமுக்கு வெளியெல்லாம் அவன் டட்லி வச்சுட்டு போயிருக்கான். என்னதான் இது ஹாரிக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தாலும் டட்லி இப்போது பேசாமல் அமைதியாக இருக்கிறது ஹாரிக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா டட்லி வந்து இப்போ திரும்பவும் ரெண்டு வார்த்தை ஏதோ பேச ட்ரை பண்ணுவான், வாயை திறப்பான். ஆனால ஆனால் அவனால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாதா? ஸோ டக்குன்னு அவன் அமைதியாயிருவான். அவனோட முகமே இப்போ பயங்கரமாக செவந்து போயிருக்குமா. ஆண்ட் பெட்டூனியா இப்போ கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிடுவாங்களா. ஹெஸ்டியா ஜோன்ஸ் பரவாயில்ல இவங்க நல்லவங்களாக தான் இருக்காங்கன்ற மாதிரி தலையை வந்து ஆட்டிகிட்டு இருப்பாங்களா. ஆனால் அடுத்த செகண்டே அவங்களுக்கு வந்து அது செம்ம கடுப்பாயிரும். ஏன்னா பெட்டூனியா ஆண்டி இப்போ வேக வேகமாக போய் ஹாரியை கட்டி பிடிக்காம டட்லியை போய் நல்லா டைட்டாக கட்டி பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஸோ ஸ்வீட் டட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக டட்லியை கட்டி பிடிச்சி அழுதுட்டுருப்பாங்க. நீ எவ்வளோ லவ்லியான பையனாக இருக்க, நீ நீ தேங்க்யூலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டே அதை கதறிட்டு இருப்பாங்களா. ஆனால் அவன் thank you சொல்லவே இல்லை அப்படின்னு ஹெஸ்டியா ஜோன்ஸ் பயங்கரமாக எரிச்சலாகி கத்திட்டு இருப்பாங்க. இங்கே என்ன நடக்குதுன்ற மாதிரி அவங்க கத்திட்டு இருப்பாங்க. அவன் ஹாரி ஒரு வேஸ்ட் ஆஃப் ஸ்பேஸ் இல்லைன்னு மட்டும்தான் சொன்னான் அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்களா. யா பட் டட்லி வாயிலேருந்து அதெல்லாம் வரது I love you சொல்கிறதுக்கு சமம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனுக்கு எரிச்சலாக இருந்தாலுமே பெட்டூனியா ஆண்டி அப்படி கதறி கதறி டட்லியை கட்டி பிடிச்சிட்டு அப்படி அழுகிறத பார்க்கும்போது ஹாரிக்கு சிரிப்பு தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா ஹாரியை ஏதோ அவன் எரிஞ்சிட்டு இருக்கிற பில்டிங்லேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க அங்கே. நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோமா இல்லையா அப்படின்னு அங்கிள் வெர்னன் திரும்பவும் லிவிங் ரூம்குள்ளே வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பாரு. நம்ம எல்லாரும் இப்போ டைட் ஷெடியூலில் இருக்கோம் தானே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு அவர் சரியாக கத்துவாரா. ஐயோ ஆமாம் ஆமாம் அப்படின்னு டெடாலஸ் டிகிளும் இப்போ ரொம்ப வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பாரு. இங்கே நடக்கிற கூத்தை அவர் ரொம்ப மெய் மறந்து நின்று பார்த்துட்டு இருப்பாரா. அவர் இப்போ தான் சுய நினைவுக்கே வருவார். நம்ம இப்போவே கிளம்பியே ஆகணும் ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேக வேகமாக வந்து அவரோட ரெண்டு கையையும் வச்சு ஹாரியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பாரு. குட் லக் ஹாரி, நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக சீக்கிரமாகவே மீட் பண்ணுவோன்ற ஹோப் எனக்கு இருக்குது. இந்த ஹோல் மாயாஜால உலகத்தோட நம்பிக்கையே உன்னோட ஷோல்டரில் தான் ஹாரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஓ ஓகே thanks அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஃபேர்வெல் ஹாரி, நாங்கள் எப்போவுமே உன்னை நினச்சிட்டே இருப்போம் அப்படின்னு ஹெஸ்டியா ஜோன்ஸும் ஹாரிக்கு கை கொடுப்பாங்களா. உங்களுக்கும் எல்லாம் ஓகேவா போகும்னு நம்புகிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு பெட்டுனியா ஆண்டியையும் டட்லியும் அவன் கண்ணை காமிப்பானா. ஓ கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு நிறையாவே இருக்குது அப்படின்னு டிகில் ரொம்ப பிரைட்டாக சொல்லிட்டு அவர் ஹாரிக்கு பாய் சொல்லிட்டு அந்த ரூம்லேருந்து கிளம்பி வெளியில் போயிடுவாரா. ஹெஸ்டியா ஜோன்ஸும் அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியில் போயிடுவாங்க. டட்லி ஜென்டிலாக அவங்க அம்மாவோட பிடியிலேருந்து வெளியில் வந்துட்டு ஹாரி பக்கத்தில் நடந்து போய் அவனோட நல்லா பெருசாக இருக்கிற பிங்க் கலர் கையை ஹாரி கிட்ட கொடுப்பானா. பிளைமி டட்லி அப்படின்னு ஹாரி ஆச்சரியமாக சொல்லிட்டு இருப்பான். பெட்டூனியா ஆண்டியும் இப்போ ஒரு மாதிரி இன்னும் அவங்க அவங்களோட கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். டிமெண்டர்ஸ் உன்னோட பர்சனாலிட்டியவே மாற்றிருச்சுங்க போலயே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா.
எனக்கு தெரியல அப்படின்னு டட்லி அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். சி you Harry அப்படின்னு அவன் சொல்லுவானா. யா அப்படின்னு ஹாரியும் டட்லியோட கையை நல்லா குலுக்கிட்டு maybe take care big D அப்படின்னு அவனும் சொல்லுவான். டட்லி லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியில் போயிடுவான். இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல. இப்போது ஹாரியும் பெட்டுனியா ஆண்டி மட்டும்தான் அந்த ரூமில் நின்றுட்டு இருப்பாங்களா. ஹாரிக்கு அது ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். அவங்க வேக வேகமாக அவங்க ஹேண்ட் கர்ச்சிஃபை வச்சு அவங்களோட முகத்தை நல்லா தொடச்சிட்டு அவங்க பாக்கெட்குள்ளே வச்சுட்டு வெல் குட் பை அப்படின்னு ஹாரியை பார்க்காமே சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பி வெளியில் போயிடுவாங்க. குட் பை அப்படின்னு ஹாரியும் சொல்வானா. அவங்க நின்றுவாங்க. நின்று திரும்பி பார்ப்பாங்களா. ஃபார் அ மொமெண்ட் ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு. ஆனால் அவங்க அவங்களால அதை சொல்லவே முடியாது. திணறிட்டே நின்றுட்டு இருப்பாங்க ஹாரியை ஒரு மாதிரி பார்த்துட்டு. தென் அவங்க வேக வேகமாக தலையை இல்லைன்ற மாதிரி ஆட்டிட்டு அவங்க ஹஸ்பண்டையும் அவங்களோட பையனையும் ஃபாலோ பண்ணிட்டு அந்த வீட்டிலேருந்து வெளியில் போயிடுவாங்க. இதோட chapter three the Dursleys departing முடிஞ்சிருச்சு. டட்லியோட பர்சனாலிட்டி இப்படி ட்ரெமண்டஸாக சேஞ்ச் ஆனதுக்கு ரீசன் என்னன்னு உங்களுக்கு தெரியும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் நெக்ஸ்ட் சாப்டரில் சொல்கிறேன். உங்கள் எல்லாரையும் சாப்டர் ஃபோர் the seven பாட்டர்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.